ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக செம டேஸ்டியாக சிம்பிளாக ஒரு வேர்க்கடலை புதினா சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக வேர்க்கடலை புதினா பயன்படுத்தி நிறைய மெத்தடில் சட்னி செய்யலாம். பட் இன்றைக்கி நம்ம தேங்காய் வெங்காயம் எதுவும் பயன்படுத்தாமல் செய்ய போகிறோம். காலை நேரத்தில் ஃப்ரெஷ்ஷான இட்லி கூட இந்த சட்னி சாப்பிடும்பொழுது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்கூல் போகிற பசங்க நாள் முழுவதும் சோர்வே இல்லாமல் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருப்பாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கணும். ஆயில் லைட்டாக ஹீட் ஆன பிறகு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கணும். வேர்க்கடலை கூட இது மாதிரி கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்து செய்யும்போது சட்னி அதிக சுவையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்தோம் அப்படின்னா நாலு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கணும். இது கூட வேர்க்கடலையும் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாயும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கணும். வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. மிளகாயை இதே மாதிரி காம்போடையே சேர்த்து ஃப்ரை பண்ணுங்கள். காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணினோம் அப்படின்னா அதில் இருக்க விதையெல்லாம் வெளியில் வந்துட்டு காந்த ஆரம்பிச்சிரும். ஸோ சட்னியோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட் ஆகிடும், நல்லா இருக்காது. அதனால மிளகாயை காம்போட ஃப்ரை பண்ணிவிட்டு அரைக்கிறதுக்கு முன்னாடி காம்பை ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது கூட மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கணும். தக்காளி லைட்டாக வதக்கினா போதும், நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சட்னி கூட கொஞ்சமாக புளி சேர்க்க போகிறேன்னா அதனால ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் புளி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதே மாதிரி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இன்னொரு தக்காளி ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. இது கூட ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். புதினாவை வாங்கும்பொழுது நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி நல்லா ப்ராப்பராக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு அல்லது மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். தண்ணியோடு சேர்த்து வதக்கினோம் அப்படின்னா அது டேஸ்ட்டு மாறிடும், சட்னியோட டேஸ்ட்டு. அதனால் கம்ப்ளீட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அல்லது பிளான் பண்ணி கொஞ்சம் பிஃபோராக நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு தண்ணியெல்லாம் ட்ரை ஆன பிறகு நல்லா உலர்ந்த பிறகு யூஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி சேர்த்து அப்படியே ஆற விட்டுருங்க. நல்லா ஆறின பிறகு மிளகாயோட காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயிலில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து விட்டால் மணக்க மணக்க சுவையான வேர்க்கடலை புதினா சட்னி ரெடி. இதே அளவுகளோட இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான chutneyrecipe சேனலில் இருக்குது. டைம் கிடைக்கும்பொழுது அதையும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வணக்கம்.